வாழ்க வளமுடன். நவராத்திரி தொடங்கிருச்சு. நம்ம வீட்டுல மொத்தம் 6 கொலுப்படிகள் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணுவோம். அதனால இப்ப கொலுப்படிகள்ல இருக்கக்கூடிய பழைய பொம்மைகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு டஸ்ட் எல்லாம் தட்டிட்டு இங்க வைக்க வேண்டிய பொம்மைகள் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கணும். அடுத்தது பெயிண்ட் பண்ண வேண்டியது எல்லாமே இருக்கு. சோ அந்த பெயிண்டிங் வேலையெல்லாம் நம்ம பண்ண போறோம். முதல்ல இங்க இருக்கக்கூடிய கொலுப்படிகள் எல்லாத்தையும் நகர்த்திட்டு அந்த இடத்த ஃபுல்லா கூட்டிட்டு இங்க வைக்கக்கூடிய கொலுப்படி என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
வணக்கம், எங்க வீட்டு நவராத்திரிக்கு வாங்க.
நாங்க இப்ப கிளீன் பண்ண போறோம்.
எல்லாரும் வாங்க.
நம்ம வீட்டு நவராத்திரியை பொறுத்த வரைக்கும் நான் தீம் ஒர்க்லாம் பண்றது கிடையாது. ஏன்னா டெய்லியும் குறைஞ்சது ஒரு 30 பேர்ல இருந்து 50 பேர் வரைக்கும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நிறைவு நாள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல வருவாங்க. அப்படி அவங்க வர்றப்ப எல்லாரும் உக்காந்து பாட்டு பாடிதான் இந்த நவராத்திரியை நாங்க கொண்டாடுவோம். அந்த மாதிரி உக்காடுறது அப்படின்றதுனால நமக்கு இடம் பத்தாது. சோ அந்த இடத்துல இருந்து ஃபுல்லா இது வரைக்குமே வந்து நவராத்திரியில கொலு பொம்மைகள் வந்து நாங்க அடுக்கி வச்சிருவோம். அதற்கான முன்னேற்பாடுகள் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த முன்னேற்பாடுல ஒரு தெரிவிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப நான் எங்க வீட்டுல முத முதல்ல வாங்கின கொலுப்படியை வந்து காமிக்கிறேன். நம்ம வீட்டுல முத முதல்ல வாங்கின கொலுப்படிக்கட்டு இதுதான். என்னடா படிக்கட்டுன்னு சொல்லிட்டு பீரோ மாதிரி இருக்கேன்னு பாக்குறீங்களா? ஆக்சுவலா வந்து 2 in 1 purpose மாதிரி. இதுல ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடுகள் இருக்கிற பொம்மைகளை எல்லாம் இதுலதான் வச்சிருப்போம். அப்புறம் இன்னும் 2 கொலுப்படிக்கட்டு வந்து ஸ்டீல்ல இருக்கு. சோ அது வந்து நம்ம பொருத்துறதுக்கான அந்த போல்ட்டு இதெல்லாம் வந்து இதுல இருக்குது. ஸோ முக்கியமான இதெல்லாம் வந்து இந்த இதுல நம்ம வச்சுக்குவோம். இதனுடைய ஜாயிண்ட் வந்து நம்ம அந்த பக்கம் பார்த்தா தெரியும். பாருங்க, இதுலயே வந்து ஒரு 3 ஸ்டெப்ஸ் வந்துரும். இதனுடைய பேலன்ஸ் இருக்கக்கூடியது வந்து அந்த பக்கம் இருக்கு. இதைத்தான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வைப்போம். இந்த ஸ்டெப் வந்து கிட்டத்தட்ட 9 படிகள் வந்து இருக்கும். அது இல்லாம இந்த ஸ்டீல்ல வந்து 2 கொலுப்படிக்கட்டுகள் இருக்கு. அதுக்கப்புறமா ஆல்ரெடி உட்ல வந்து 2, ஆக மொத்தம் வந்து நம்ம வீட்டுல 6 கொலுப்படிக்கட்டுகள் இருக்கு. ஓகே, இப்ப இங்க இருந்து கொலு படிக்கட்டை நம்ம எடுத்து வச்சாச்சு. இந்த 2 படிக்கட்டுக்கு அடியிலையும் பாத்தீங்கன்னா நிறைய கொலு பொம்மைகள், அதாவது செட் பொம்மைகள் எல்லாமே இந்த படிக்கட்டுக்கு அடியில தான் இருக்கும். இந்த ஸ்டெப் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வுட் ஒர்க் பண்ணப்ப அதுல இருந்த பேலன்ஸ்ல செஞ்சது. அதனால ஓரளவுக்கு தான் பினிஷிங் இருக்கும். பட் அது வந்து ஃபுல் பினிஷிங். அந்த படியினுடைய பின்னாடி வைக்கக்கூடிய பகுதியில தான் நம்ம அந்த பீரோ செஞ்சிருக்கோம். இதை ஃபுல்லா இணைச்சு காட்டுறேன் நானு.
இந்த கொலு படிக்கட்டுகளுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய அட்டை பாக்ஸ் இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 அட்டை பாக்ஸ் இருக்கும். அது நிறைய பொம்மைகள் இருக்கு. அதைத்தான் இப்போ வந்து எடுத்துட்டு இருக்கோம்.
இது வந்து அவங்க செப்பரேட்டா இருக்கக்கூடிய ஒரு படி.
இந்த கொலு படிக்கட்டு ரொம்பவே வெயிட்டா இருக்கும். இதை வந்து பசங்க ஹெல்ப் இல்லாம நம்ம நகர்த்தவே முடியாது. அதனால அவங்கள கூப்பிட்டேன். வந்தோடனே அவங்க எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கு அப்புறமா கீழே இருக்கக்கூடிய அந்த அட்டை பாக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சு பிரிச்சு வச்சிடலாம். ஏன்னா ஏதாவது பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னு சொன்னா அப்பதான் நமக்கு தெரியும். இப்போ வந்து இந்த படிக்கு பின்னாடி இருந்த எல்லா பொருட்களையுமே நம்ம எடுத்தாச்சு. அந்த இடத்த சுத்தமா ஒட்டடை அடிச்சு கூட்டியும் விட்டாச்சு. அதுக்கப்புறமா இந்த ஸ்டெப்ஸ்ல கூட கொஞ்சம் தூசி நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஸோ அதையும் வந்து இப்ப ஒட்டடை அடிச்சு தட்டி விட்டாச்சு.
இந்த 3 படியில தான் நான் முத முதல்ல நவராத்திரி கொலுவே ஆரம்பிச்சேன். இந்த 3 படி 7 படியாகி இன்னைக்கு 9 படியா வந்து இருக்கு. அதோட மொத்தமா பாத்தீங்கன்னா 6 கொலுப்படிகள் வச்சு ரொம்ப பிரம்மாண்டமா நம்ம இந்த நவராத்திரிய கொண்டாட போறோம். மொத்தம் வந்து பேஸ் மட்டும் எப்பவுமே வந்து இந்த 3 படிகள் தான். சோ எப்பவுமே வந்து நமக்கு ஒரு ஸ்வீட் மெமரிஸா இதை வச்சிருப்போம் நம்ம.
இந்த பீரோவிலையும் சில முக்கியமான கொலு பொம்மைகள்லாம் இருக்குது. அதை அப்பயே நம்ம பார்த்தோம். அது எல்லாத்தையும் நம்ம வெளியே எடுத்தா தான் இந்த படிக்கட்டுகளை நம்ம எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு செட் பண்ண முடியும். அதனால இதுல இருந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வரிசையா எடுத்து வச்சாச்சு. அடுத்தது இதனுடைய மேல் பகுதியில பாத்தீங்கன்னா வரலட்சுமி பூஜையில நம்ம வைக்கக்கூடிய சாமி இருக்கு பாத்தீங்களா, அந்த உடல் பாகத்தை தான் வச்சிருப்போம். இதுக்கு பின்னாடி நிறைய ஸ்டீல்ல செஞ்ச அந்த தகடுகள்லாம் இருக்கு. இதுதான் வந்து ஸ்டீல்ல இருக்கக்கூடிய கொலு படிக்கட்டு. சின்ன சைஸ்ல 2ம் பெரிய சைஸ்ல 1ம் இருக்கும். ஸோ இந்த தட்டுகள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சு ஒரு வழியா நேத்து வந்து நான் இந்த வேலைகளை எல்லாம் பண்ணிட்டேன். இது வெள்ளிக்கிழமை காலையில எடுத்த வீடியோ. பிரம்ம முகூர்த்தத்துல நல்லபடியா வழிபாடெல்லாம் பண்ணியாச்சு. எப்பவுமே வாரம் ஒரு முறை அன்னபூரணி கிட்ட இருக்கக்கூடிய இந்த அரிசியை வந்து கலையத்துல கொட்டிட்டு புது அரிசி வைக்கிறது வழக்கம். அதனால புது அரிசி நம்ம போட்டாச்சு. அதுக்கு அடுத்தபடியா விளக்கேத்தி நல்லபடியா பிரம்ம முகூர்த்தத்துல இறை வழிபாடை சிறப்பா பண்ணியாச்சு. நம்ம வீட்டுல 2 பூஜை அறைகள் இருக்கு. மாடியில இருக்கக்கூடிய அத்தனை பிளேஸுமே பூஜை செய்யறதுக்காக மட்டும்தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுலயும் நவராத்திரி, வரலட்சுமி பூஜை, ஐயப்பன் வழிபாடு இந்த மாதிரியான முக்கியமான விசேஷங்கள் எல்லாமே மேலதான் நடக்கும். ஸோ கீழே சின்னதா எனக்கான பூஜை அறை இருக்கு. இந்த பூஜை அறையில இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்கள் எல்லாத்தையும் இந்த வியாழக்கிழமையே நான் கழுவி வச்சுட்டேன். ஏன்னா இப்ப நவராத்திரி வர்றது அப்படின்றதுனால நமக்கு வர்ற வியாழக்கிழமை அதெல்லாம் கழுவி வைக்கிறதுக்கான நேரம் வந்து கொஞ்சம் சவாலா இருக்கும். அதனால இந்த பூஜைக்குரிய இந்த விக்கிரகங்கள் எல்லாத்தையுமே வியாழக்கிழமை கழுவி அழகா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நல்லபடியா இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடையும் பண்ணியாச்சு. வெள்ளிக்கிழமை மஞ்சள் சாமந்தி பூ அதிகமா கிடைச்சது அப்படின்றதுனால முழுக்க முழுக்க மஞ்சள் சாமந்தியை மட்டுமே தெய்வ விக்கிரகங்களுக்கு வச்சு நான் இந்த பூஜை பண்ணியிருக்கேன். இந்த புரட்டாசி மாசத்தினுடைய இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா அமாவாசை, மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசைக்கு முதல்ல வரக்கூடிய 10-15 நாட்கள்ல நம்ம தொடர்ந்து மூதாதையர்கள் வழிபாடு செஞ்சு காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடக்கூடியதை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்றப்ப வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் தடைபடுறது எல்லாமே சரியாகும் அப்படின்வாங்க. ஸோ இந்த மகாலயபட்ச வழிபாட்டையும் நான் தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். அது சம்பந்தப்பட்ட வீடியோக்களை கூட நான் அப்லோட் பண்ணிட்டே தான் இருக்கேன். இதுதான் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஆத்ம விளக்கு. ஆத்ம விளக்கு பத்தி கூட நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. எல்லா திசைகளுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு விளக்கு. எப்பவுமே அது எரிஞ்சிட்டே இருக்கப்ப ஒரு ஆத்ம திருப்தி நமக்கு இருக்கும். அதுக்கு அடுத்தபடியா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 2 உண்டியல்கள்லையும் வந்து காசு நான் போட்டுருவேன். ஒண்ணு வந்து வரலட்சுமி பூஜைக்காகவும் இன்னொன்னு நவராத்திரிக்காகவும் வந்து யூஸ் பண்ண முடியும் நம்மளால. அதனால அதை போட்டாச்சு.
இப்போ வந்து மழை தொடர்ந்து பேஞ்சிட்டே இருக்கு. எல்லா மாவட்டங்களையும் பெய்தா என்னன்னு தெரியல. இங்க சேலம் ஃபுல்லாவே நல்லா மழை தான் பேஞ்சிட்டு இருக்கு. ரொம்ப அருமையான ஒரு கிளைமேட், பாக்குறதுக்கு அழகா இருக்கு. பட் பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்புறது ரொம்பவே ஒரு சவாலா இருக்கு. காக்காவுக்கு நம்ம சாப்பாடு வைக்கக்கூடிய அந்த இடத்த கழுவி விட்டாச்சு. அதுக்கப்புறமா நெரசம்பு தண்ணி எடுத்துட்டு வந்து வச்சாச்சு. இன்னைக்கு சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய ரோஜாக்கள் கிடைச்சது. ஸோ அந்த ரோஜாக்களை வச்சுட்டு என்னுடைய அப்பாவை மனசார கும்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா சாப்பாடு வச்சுட்டு மூதாதையர்களுக்கான வழிபாடுகளை நல்லபடியா இன்னைக்கு நான் நிறைவு பண்ணிட்டேன். மழை தொடர்ந்து பேஞ்சிட்டே இருந்ததுனால எங்க காக்கா வருமோ வராதோன்ற பயத்துலதான் இருந்தேன். ஆனா நல்லபடியா காக்கா வந்து சாதம் எடுத்துருச்சு. காக்கா சாப்பிட்டதுக்கு அப்புறமா நாங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு நவராத்திரிக்கான அந்த வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிச்சாச்சு. நேத்து ஓரளவுக்கு தான் வேலைகள் செய்ய முடிஞ்சது. அதனால பொருட்கள் எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது. இதுக்கப்புறமா நாங்க என்னென்ன வேலைகள் செய்யலாம் அப்படின்றத பிளான் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா செய்ய ஆரம்பிச்சோம். பொம்மைகள் அடுக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு சவாலான விஷயமோ அதை விட ஒரு சவாலான விஷயம் வீட்டுல இருக்கக்கூடிய அந்த 3 கொலு படிக்கட்டுகள், ஸ்டீல்ல இருக்கக்கூடிய அந்த படிக்கட்டுகளை இணைக்கிறது தான். அவங்கெல்லாம் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நேத்து எடுத்து வச்ச அந்த அட்டை பாக்ஸ்ல இருக்கக்கூடிய பொம்மைகள் எல்லாத்தையுமே பிரிச்சு எது எதுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கணும், எதுக்கு பெயிண்ட் தேவையில்லை, அந்த மாதிரி ரகம் பிரிச்சு வச்சிட்டு இருந்தோம். இந்த வேலைகளை எல்லாம் செஞ்சு நிறைவு பண்றதுக்கே 12:30 மணிக்கு மேல ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா டீ பிரேக் எடுத்துக்கிட்டோம். நான் சொன்ன ரிஸ்கான வேலை இதுதான். ஒவ்வொரு வருஷமே என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து இந்த வேலை செய்யறப்ப இருப்பாரு. பட் இது ஒர்க்கிங் டேஸ் அப்படின்றதுனால அவருக்கு பெர்மிஷனோ லீவோ கிடைக்கல. ஸோ கொழுந்தனாருங்க அப்புறம் என்னோட தம்பி எல்லாருமே சேர்ந்து நல்லபடியா இந்த ஒர்க்கை பண்ணி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு மேலேயே ஆச்சு அந்த படிக்கட்டுகள் ஃபிக்ஸ் பண்றதுக்கு. அதுக்குள்ளேயே நாங்க வந்து பெயிண்ட் எங்கெங்கெல்லாம் கோல்டன் கலர் கோட்டிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானு, மீனா, பவித்ரா, அப்புறம் தீபிகா எல்லாருமே சேர்ந்து இந்த ஒர்க்கை பண்ணிட்டு இருந்தோம். நாளைக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் 2-3 பேர் வந்துருவாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா இந்த வேலைகளை வந்து கொஞ்சம் ஈஸியாவே நான் செஞ்சு நிறைவு பண்ணிடுவேன். எனக்கு சிவன் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப இஷ்டம். என்னுடைய பூஜை அறையில இருக்கக்கூடிய பிரதோஷ மூர்த்தி தான் இவரு. இதுல பாத்தீங்கன்னா அந்த கோல்டன் கலர்லாம் கொஞ்சம் டல் ஆயிடுச்சு. ஸோ அதை தான் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த கோல்டன் டச் எல்லாம் நான் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லா பொம்மைகளும் புது பொம்மைகள் மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு ஹைலைட்டா இருந்தது அந்த டச் அப் பண்ணது.
அடுத்தது இந்த ஸ்டீல்ல இருக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட 4.5 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. அவங்க அந்த 3 படிக்கட்டுகளையுமே அழகா ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அடுத்தது இந்த ஹாலை ஒட்டி ஒரு ஐயப்பன் பூஜை அறை இருக்கும். அந்த பூஜை அறையில இருக்கக்கூடிய கொலு பொம்மைகள் எல்லாத்தையுமே நாங்க வெளியில கொண்டு வந்தோம். இதெல்லாம் வந்து நம்ம அந்த ஸ்டெப்ஸ்ல வைக்கக்கூடிய பொம்மைகள். அதனால எல்லாத்தையும் வெளியே எடுத்தாச்சு. உள்ள வந்து ஒரு ஸ்டெப்ஸை நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். இந்த வருஷம் புது ஐடியாவா இங்க வந்து பிராஸ் ஐட்டம் ஃபுல்லுமே நம்ம வைக்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல இப்ப அதைத்தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஓரளவுக்கு இந்த நவராத்திரிக்கான முன்னேற்பாடுகளை நம்ம செஞ்சாச்சு. நாளைக்கு தான் ஃபுல் ஃபினிஷ் பண்ணணும். நாளைக்கு வீட்டு வேலைகள் எல்லாத்தையுமே நேரமா செஞ்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து இந்த ஏற்பாடுகள் எல்லாத்தையும் சிறப்பா பண்ணிடலாம். அடுத்து இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இவ்வளவு நேரமா இந்த வீடியோவை பொறுமையா பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது மன நிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Thanks for வாட்சிங்.